ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு தினம் ஒரு கதை வித் ஐஸ்வர்யால உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அண்ட் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகுவாய் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னடா நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகுவாய் அப்படின்னா என்ன அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லை, நான் வழக்கம் போல நம்ம குட்டி ஸ்டோரி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு கதையா சொல்றேன் உங்களுக்கு. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஹனிபி வல்ச்சர். ஹனிபி எப்பயுமே பூக்களை தேடி தான் போகும், வல்ச்சர் எப்பயுமே இறந்து போன மாமிசத்தை தேடி தான் போகும். நம்ம எப்பயாவது யோசிச்சிருக்கோமா, ஏன் ஹனிபி எப்பயுமே பூக்களை தேடி போகுது, வல்ச்சர் எப்பயுமே இறந்து போன மாமிசத்தை தேடி போகுது, ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? கண்டிப்பா யோசிச்சிருக்க மாட்டோம். ஸோ ஹனிபி எப்பயுமே அதுக்கு தேவையான ரெண்டு ஹனிபிக்கும் சரி வல்ச்சருக்கும் சரி அதுங்களுக்கு தேவையான இலக்கு என்னன்னா பூக்கள். அதுக்கு வந்து பூக்களை மட்டும்தான் எப்பயுமே ஹனிபி தேடி போகும். ஸோ அது தேடி போகிற விஷயத்த மட்டும்தான் அது பார்க்கும், நடுவில் வேற எந்த டிஸ்ட்ராக்ட் அது எதுவுமே அது கண்டுக்காது. அதே மாதிரி தான் வல்ச்சரும், அது வந்து இறந்து போன மாமிசத்தை மட்டும்தான் தேடி போகும். ஸோ கரெக்டாக அது தேடுற விஷயம், அது எதை தேடுதோ அதுதான் அதுக்கு கிடைக்கும். நம்ம அதை தேடி போக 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 நம்ம தேடல் ரொம்ப பெருசு, ஆனால் அது நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கிடைச்சிரும். ஸோ இதுக்கு வந்து நிறைய விஷயம் இதுக்கு சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நம்மளால தனியாக ஒரு விஷயம் பண்ண முடியலையா, ஸோ இதுக்கு நம்ம யார் மூலியமாவது நம்மளுக்கு ஹெல்ப் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமா, நம்ம தேடி போகிற விஷயத்துக்கே சொல்கிறேன். ஸோ இப்போ ஒரு 5 இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க கூட நீங்கள் சேர்ந்தீங்கன்னா நீங்கள் 6th intelligent people ஆவீங்க. ஸோ 5 ரிச்சஸ்ட் பீப்புள் இருக்காங்கன்னா அவங்க கூட நீங்கள் சேரும்போது 6th intelligent people richest பீப்புளாக மாறுவீங்க. 5 இடியட் கேங்கு கூட சேர்ந்தீங்கன்னா அதில் 6th மெம்பராக நீங்கள் தான் சேருவீங்க. ஸோ உங்களோட கேங்கை நீங்கள் தான் சூஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு வேளை தனியாக சூஸ், அதாவது தனியாக உங்களோட இலக்கை தேடி போறீங்கன்னா பிரச்சனை இல்லை, இது நமக்கு இப்போ செட் ஆகாது அப்படின்னு யார் மூலியமாவோ ஒரு ஹெல்ப் தேடி போறீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற பீப்புளை நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணணும். ஸோ அப்படி தான் உங்கள் மைண்டை நீங்கள் எப்படி ட்ரெயின் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான். நீங்கள் ஒரு வேளை பாசிட்டிவான விஷயத்தை தேடி போனீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அதாவது பாசிட்டிவிட்டியாக நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம் அப்படி. ஸோ அது வந்து நீங்கள் பாசிட்டிவாக தேடி போகிறது. இல்லை நெகட்டிவாக உட்காந்துருந்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷனு, சோகம், அழுக, இது மட்டும்தான் உங்களை தேடி வரும், நீங்களும் அதை தேடி போவீங்க. ஸோ இது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு what is next அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுக்கான அந்த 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 சிந்தனையே நம்மளை தன்னால் ஓட வச்சிரும். அண்ட் உங்களை சுற்றி இருக்க பீப்புளை நல்லபடியாக சூஸ் பண்ணுங்க. அண்ட் இதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே சொல்ல வரேன். ஸோ நமக்கு ஒரு விஷயம் தேவைன்னா அதை நம்ம தான் தேடி போகணும். நம்ம தேடி போகிறது ரொம்ப நல்ல விஷயத்துல கொண்டு போய் விடும். அதாவது நம்ம சுற்றி இருக்கவங்க நம்ம தேடுறது எல்லாம் கரெக்டாக இருந்தா. ஸோ அதுதான் இந்த வீடியோ சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.